குரு பார்த்த இடம் பாலுன்னு சொல்றாங்க, ஓகேங்களா?
ஆனா சனி பார்த்த இடம் பாலுன்னு சொல்றாங்களே சார்.
குரு அமர்ந்த இடமும் பாலு, பார்த்த இடமும் பாலு. நீங்க வந்து குருவை செவ்வாய் பார்த்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் கேஸ்ல மாட்டிக்குவார்.
<laughs> ம். ம்.
ஆனா சனியை செவ்வாய் பார்த்துச்சுன்னா இன்ஜினியரிங், மெடிசன், அது வழியா தொழிலை கொடுத்துருது, அவருக்கு ஜீவனத்தை கொடுத்துருது. ஆனா குரு பார்த்துச்சுன்னா நீங்க எந்த பக்கம் போனாலும் நோயில மாட்டுறவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க, தீராத நோய், வாழ்க்கை ஃபுல்லா மருந்து சாப்பிட்றவங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க, செவ்வாய்க்கு 1, 5, 9 குரு இருக்கும். அப்ப செவ்வாய் பார்த்துருக்கல குரு, அவருக்கு நல்லதை செஞ்சிருக்கணுமா இல்லையா?
ம். ஆமா. ஆமா.
மொத்தத்துக்கு சோழி முடிச்சு விட்ரும். சந்திரனும் சனியும் சேர்ந்துச்சுன்னா இதை வந்து புணர்ப்புன்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா சந்திரனும் சனியும் சேர்றவங்க தான் வெளிநாட்டுல பிஆர் போட்டு பெரிய அளவில் சக்சஸாக வாழ்றவங்க.
ம்.
ஐடியில் இருக்கிறவங்க, ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ்ல இருக்கிறவங்க, ஆட்டோமொபைல்ல இருக்கிறவங்க, மீடியாவில் இருக்கிறவங்க எல்லாமே சனி சந்திரன் இணைவு தான்.
ம்.
ஆனால் குருச்சந்திரன் சேர்ந்துச்சுன்னா ஒபிசிட்டி ஆகிறது, தாழ்வு மனப்பான்மை ஆகிறது, சிங்கிள் சைல்டு ஆகிறது, ரொம்ப ஒரு டிப்ரெஷனுக்கு போகிறது, வாழ்க்கையை மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கிறான் குருச்சந்திரன். அப்ப சந்திரன் குரு பாதிச்சு கஜகேசரி யோகம்னு சொல்லிட்டு அது பாசிட்டிவாக இருந்ததுன்னா அது பாசிட்டிவே கிடையாது.
ம்.
ஆனால் சனி சந்திரன் வந்து பாசிட்டிவ். நீங்கள் இதுக்கு புணர்ப்பு தோஷம் பேர் வச்சா கூட அது பாசிட்டிவ் தான். அதே போல் நீங்கள் எந்த கிரகத்தை பார்த்தாலும், குரு புதனை பார்த்தாலும் பிரச்சனை, குரு சூரியனை பார்த்துச்சுன்னா ஹார்ட் அட்டாக் வரும். யாருக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வீட்டில் வந்து ஆள் காலியாக வராங்களோ அவங்களுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் குரு சனி இணைவு இருக்கும். அதே இது குருவுடன் சனி சேர்ந்துச்சுன்னா லைஃப்ல மிகப்பெரிய சக்சஸ் ஆனால் யாரெல்லாம் தன்னுடைய அம்மா, ஒரு அம்மா யாரெல்லாம் தன்னுடைய பையனை ஒரு 40 வயசுக்கு மேலே இது என்னுடைய பையன் சொல்லி பெருமைப்படுறாங்களோ அந்த பையன் ஜாதகத்தில் குருவும் சனி சேர்ந்துருக்கும்.